ஹாய், வாங்க எல்லாருக்கும் மதிய வணக்கம். இன்னைக்கு வில்லேஜ் வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்க்கலாம். சூப்பராக சிக்கன் வறுவல், chicken gravy. Chicken gravy, mutton biryani சூப்பராக பாருங்க. மட்டன் பிரியாணி எங்கள் அண்ணா பையன் வரான், அவனுக்காக வெயிட்டிங்கில் இருக்கேன் சாப்பிட்றதுக்கு. மட்டன் பிரியாணி ஒன்றோட ஒன்று ஒட்டில் பாருங்க, சூப்பராக மட்டன் பிரியாணிங்க. மட்டன் செம்மையாக இருக்கும். சரி எடுத்துகிட்டு வந்தேன். கிரேவி செய்கிறது பிரியாணியாக செஞ்சுக்கலான்னு. நம்ம சாதாரணம் செய்கிற அரிசி தான், ஆனால் பியூர் புழுங்கல் அரிசி. செமையாக மட்டன் பிரியாணி, சிக்கன் கிரேவி. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பிரியாணி செம்ம வாசனைங்க. நல்லா கடலை எண்ணெய் ஊற்றி, நெய் ஊற்றி செம்ம சூப்பராக மட்டன் பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். மதியம் லஞ்சு சிக்கன் வந்து அப்படியே கிரேவி பண்ணியிருக்கேன். தயிர் போட்டிருக்கேன். தயிர் பச்சடி வேணும்னா தயிரும் போட்டுக்கலாம்.